أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினமும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொடர்ச்சியா ஏகத்துவமும் எதிர்வாதமும் என்ற தலைப்பின் கீழ் பேசி வர்றோம் இல்லையா? அதுல இந்த ஏகத்துவம் எதிர்வாதத்துக்கு பேசுறவங்க பகுத்தறிவு பேசுறோம் கூறிக்கொள்பவர்கள் எடுத்து வைக்கும் வாதத்தை நம்ம இப்ப பார்ப்போம். அதுல என்னென்ன வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க? கடவுள் யாரை படைத்தா, படைவுள் வந்து கடவுள் யாரை படைத்தான்னு கேட்கிறாங்க. மனிதர்கள் எல்லாம் கடவுள் படைத்தாங்க, கடவுள் யாரை படைத்தான்னு கேட்கிறாங்கல்ல. இந்த கேள்வி அர்த்தமற்றதா? எப்படி எந்தெந்த எந்த எண்டிலையாவது போய் ஒரு நிக்கணும்ல. இந்த கடவுளை படைத்தவர் யார் என்று நமக்கால சொல்லவே முடியாது. அது கேள்வியே இல்லை. அந்த வாதம் வந்து ஒரு அறிவியல் வாதம். அல்லாஹ் குர்ஆன்ல இதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்றதுன்னா, இது இந்த உலகத்தை பத்தி, இந்த படைப்புகளை பத்தி அல்லாஹ் சொல்றான் 31:11 இது அல்லாஹ்வின் படைப்பாகும், அவனை இன்றி மற்றவர்கள் எதை படைத்தார்கள் என்று எனக்கு காட்டுங்கள் கேட்கிறான். அப்ப அவனை மாதிரி படைக்க முடியுமா அப்படின்னு நம்ம சிந்திக்க பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு கட்சி கைக்குட்டை இருக்கு, ஒரு சேர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது தன்னால உருவாகி வந்ததா எப்படி கேட்டா இல்ல. அதை யாரோ படைத்திருப்பது தானே, படைச்சா தானே உருவாக்க முடியும். இந்த உலகம் ஃபுல்லா படைத்தப்பட்ட எல்லா உயிரினங்களும் தன்னால உருவாகி வந்திருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? ஒரு உயிரற்ற பொருளே, உயிரற்ற மைக்கா இருக்கட்டும், போனா இருக்கட்டும், நம்ம பயன்படுத்துகிற ஏகப்பட்ட உயிரில்லாத பொருளா இருக்கட்டும், அது தன்னால் உருவாகி இருக்க முடியாது என்று இருக்க, உயிருள்ள மனிதர்கள், உயிருள்ள மரம் செடி கொடிகள், உயிருள்ள விலங்கினங்கள் அதுவா உருவானது அப்படின்ற கருத்தை நம்ம எப்படி ஒத்துக்கிற முடியும்? அப்ப இதுல இருந்து என்ன தெரியணும்னா, எது பகுத்தறிவுனா, இந்த படை பாக்குறாங்கல்ல, இந்த ஒரு போனை பாக்குறாங்க, ஒரு கர்ச்சீப்பை பாக்குறாங்க, ஏதோ ஒண்ணு பாக்குறாங்க, ஒரு உயிர் இல்லாத பொருளை பார்க்கும்போது இது தன்னால் உருவாயிருக்க முடியாது என்று முடிவுக்கு வந்து இது யாரோ படைத்துதான் இருக்க முடியும் என்று முடிவுக்கு வந்து நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம உயிருள்ள எல்லா பொருள்களும் அல்லாஹ் ஒரு படைப்பாளன் இல்லாம உருவாகல என்று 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 நமக்கு முடிவுக்கு வர்றது பகுத்தறிவா? இதா உருவாயிடுச்சு என்று முடிவு ஒரு பகுத்தறிவா? அப்ப படைப்பாளன் இல்லாம இல்லை. எந்த ஒரு பொருளும் உயிருள்ள பொருள் வந்து மனிதன் வந்து தன் அறிவை கொண்டு, பகுத்தறிவை கொண்டு, கடவுள் கொடுத்த அறிவை கொண்டு படைக்கிறான். மற்ற உயிருள்ள எல்லா பொருளையும் கடவுள் படைக்கிறான். இப்ப ஒரு மனிதனை வந்து கடவுள் உருவாக்கி நம்ம சொல்றோம், நீ உருவாக்கி படைச்சான்னு சொல்லிடப்பா, தன்னால உருவாக்கி சொல்லிப்பா, வேற எங்கேயாவது தன்னால் உருவாக்கிட்டு இருக்கா? இப்ப நம்ம முதல் ஆதி மனிதன் தன்னால் உருவாக்கிட்டான்.
தன்னால் உருவாயிட்டான், இல்லாட்டி குரங்கிலிருந்து நீங்க பரிணாமம் பெற்ற வளர்ச்சின்னு சொல்லுவீங்களா? ஆனா முதல் குரங்கு தன்னால் உருவாயிட்டா அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் வேற ஒரு உலகத்துல ஏதோ ஒண்ணு தன்னால் உருவாக்கி கொண்டு இருக்கணுமே, அது காணாம எங்கேயுமே உயிருள்ள பொருள் தன்னால் உருவாகவில்லையே. இனப்பெருக்கத்தின் மூலியமா வருது, விதைகள் மூலியமா செடி மரஞ்செடிகள் எழும்பி வருது. தன்னால் எதுவுமே உருவாகல. தன்னால் எதுவும் உருவாக முடியாது. இந்த தன்னால் உருவாகும் என்று கூறும் பகுத்தறிவாதம் போலி பருத்துவாதம் இருக்குமே தவிர அது பகுத்தறிவு இல்லை. அது போக மற்ற மற்ற விஷயங்கள்லாம் பேசும்போது போனை கண்டுபிடிச்சது யாரு, எலக்ட்ரிக் கரண்டை கண்டுபிடிச்சது யாரு, இப்போ ஃபிளைட்டை கண்டுபிடிச்சது யாருன்னு இப்ப பேசுறாங்க. அதான் ரைட் சகோதரர் கண்டுபிடிச்சாரு, தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சாரு, மார்க்கோனி கண்டுபிடிச்சான்னு சொல்றீங்கல்ல. அவங்க மார்க்கோனி கண்டுபிடிச்ச போன் இதுவா? இது இல்லை. மார்க்கோனி கண்டுபிடிச்ச ஃபிளைட் சகோதரர்கள் கண்டுபிடிச்ச ஏரோப்ளேன் இதுவா? இதுவல்ல. அவர் என்னத்தையோ பறக்கிற ஒரு டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருக்காரு. அதை நம்ம கண்டுபிடிக்க கூட இல்லை. அது ஏற்கனவே இருக்குது, புதுசா உருவாக்கல, அதை புதுசா படைக்கல. அவர் அது வார்த்தையிலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தா சொல்லுது. இப்போ படைக்கன்னு சொல்லவே இல்லையே. அப்ப இது அறிவியல் ஒப்புக்கொண்ட அறிவியல் என்ன, அறிவியல் உலகம் ஒப்புக்கொண்ட அறிவியல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பொருளையும் படைக்க முடியாது. ஒரு பொருள் இன்னொரு பொருளால் உருமாற்றம் தான் செய்ய முடியும். அப்ப எந்த ஒரு விஞ்ஞானியும் எதையும் படைக்கவில்லை, ஏற்கனவே இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காரு. நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா ஏதோ ஒரு பொருளை கண்டுபிடிக்க இயலும், படைக்க இயலாது. அப்ப படைப்பாளன் அல்லாதான் இந்த உலகத்தை படைச்சிருக்க முடியும். இந்த போலி ஐம்புலங்களை தொட்டு எதை கட்டுப்படுதோ அதுதான், அதைத்தான் நம்புவோம்னு சொல்றது பகுத்தறிவு கிடையாது. அது வந்து ஐம்புலங்களுக்கும் கட்டுப்பட்டு ஐம்புலங்களுக்கும் தெரிஞ்சு பகுத்து ஒரு பார்க்கிறோம், இது இப்படிதான் இருக்கும்ன்றது மூணாவது அறிவு, ஆறாவது அறிவை கொண்டு பகுத்தறிவு தான் பகுத்தறிவாக முடியும். ஐம்புலங்களுக்கு கட்டுப்பட்டு யாரு மாடு செய்தே, ஒரு வீட்டை கேட்கிற நாய், ஒரு செல்லமா வளர்க்கிற பூனை எல்லாமே என்ன செய்து பகுத்தறிவுக்கு பார்வை அறிவை கொண்டு தன் உணவை தேடிக்கொள்ளுது, பார்வை அறிவை கொண்டு தன் வீட்டை காத்துக் கொள்ளுது. அதனால இந்த பகுத்தறிவு வாத ஐந்து புலன்களால் மட்டும்தான் எல்லாம் உருவாகும் என்ற பகுத்தறிவு போலி பகுத்துவாரம். இந்த ஐந்து அறிவை கொண்டு நம்ம சிந்திச்சு உணர்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் பகுத்தறிவு. இறைவன் கொடுத்த பகுத்தறிவு, இறைவன் தான் அந்த பகுத்தறிவு மனிதனுக்கு வழங்கியிருக்கிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.